அனைவருக்கும் வணக்கம். முதல் அமர்வான கல்வி நிறுவ நிறுவனங்களில் தமிழ் தலைமை பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் பேச்சை தொடங்குவதற்கு முன்னால் இந்த மாநாட்டினுடைய உருவாகவும் கருவாகவும் கருவாக இருக்கின்ற டாக்டர் we are S Sampath அவர்கள் மீது நான் கொண்டுள்ள கோபத்தை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஆமாம், வழக்கமாக ஏதோ ஒரு காரணத்திற்காக என்னை பழிவாங்கிக் கொண்டே இருப்பார். அதாவது தொடக்க நிகழ்வு முடிந்த பிறகு ஒரு அமர்வு இருக்கும், அதற்கு நான் தலைவர். இது கடந்த மாநாடு பல மாநாடுகளில் பார்க்கிறேன். வழக்கமாக நடப்பது இயற்கை. ஒரு அமைச்சர் வந்தாலே அப்படி நடக்கும். நான்கு அமைச்சர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் மேடை ஏற வேண்டிய சமயம் பனிரெண்டு மணி. தற்பொழுது எங்கள் பேச்சு நன்றாக இருக்காது என்று வெளியே போனவர்களை விட பசி வந்ததால் வெளியே போய்விட்டார்கள். இருப்பவர்கள் மிகச் குறைவே. ஆனாலும் கூட சகோதரர் டாக்டர் we are S Sampath அவர்களே, உங்களுக்கு உயர்கல்வியின் சார்பாக, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை பல்கலைக்கழகத்தின் சார்பாக, கல்லூரிகளின் சார்பாக, பல்கலைக்கழகமும் கல்லூரிகளும் செய்யாத மாபெரும் சாதனையை செய்கின்ற உங்களுக்கு தமிழ் வளர்ச்சிக்காக இருக்கின்ற ஏற்பாட்டிற்கு, விழாவிற்கு அனைவர் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு சொற்பொழிவாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்டப்பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் என் எஸ் சந்தோஷ்குமார் அவர்களே, மேலாள் துணைவேந்தர் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் சென்னை டாக்டர் சுதா சேஷன் அவர்களே, அநேகமாக நம்மோடு இணையவிருக்கின்ற பதிவு சென்னை பல்கலை பதிவாளர் முனைவர் எஸ் ஏழுமலை அவர்களே, மரியாதைக்குரிய இயக்குனர் தமிழியல் மற்றும் பண்பாட்டு புலம் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் சென்னையைச் சேர்ந்த முனைவர் சு சுப்பிரமணியன் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் துணைவேந்தர் அண்ணா பல்கலைக்கழகம் மரியாதைக்குரிய சகோதரர் பேராசிரியர் வேல்ராஜ் அவர்களே, அடித்தளமாக மாநாட்டை நடாத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திருமிகு we are Sampath அவர்களே, குழுமியிருக்கின்ற பெருமக்களே.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் மிக அருமையான சொற்பொழிவாளர்கள். குறிப்பாக நம்முடைய முன்னாள் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவக் பல்கலைக்கழகம் சென்னை துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் மிக அருமையான பேச்சாளர். நாங்களெல்லாம் இப்படி மேடை கிடைத்தால் தான் பேசுவோம். தினந்தோறும் மேடை கிடைத்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவரில் அவர்கள் முக்கியமானவர்கள். எந்த தொலைக்காட்சியை தொட்டாலும் கூட அவர்கள் பேச்சில்லாத தொலைக்காட்சியே கிடையாது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் அவர்கள் துறையை தாண்டி பக்தி இலக்கியம் என்று சொன்னால் இருக்கின்ற தமிழ் துறைவேந்தர்களை விட மிகப்பெரிய அதிக அறிவும் ஆற்றலும் உடையவர் மரியாதைக்குரிய டாக்டர் சுதா சேஷய்யன் என்று சொன்னால் மிகையாகாது. அவர்களுக்கென்றே ஒரு இரண்டு மணி நேரம் கொடுத்தால் மிக அழகாக பேசுவார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற மேடையில் நான் இருப்பதை நான் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். அதனை போல சென்ற ஆண்டுதான் ஒரு நிகழ்ச்சியில் சட்ட கல்லூரி பல்கலைக்கழகத்துக்கு நான் சென்றிருந்தேன். அப்பொழுது சகோதரர் we are Sampath அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை, சட்டம் படிக்கின்ற மாணவர்களுக்கும் ஒரு பாடம் பிரிவு அல்லது ஒரு பாடம் ஒரு சப்ஜெக்ட் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை கொடுத்தார்கள். அதை கூட இங்கே இருக்கின்ற வந்திருந்த மரியாதைக்குரிய சட்ட அமைச்சர் அவர்கள் தாங்கள் செயல்படுத்தியதாக சொன்னார்கள். அமைச்சர் அவர்கள் மீது எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு, அத்தனை அமைச்சர்கள் மரியாதை உண்டு. என்னதான் அமைச்சர்கள் சட்டம் போட்டாலும், என்னதான் தமிழக அரசு சட்டம் போட்டாலும், என்னதான் மத்திய அரசு சட்டம் போட்டாலும், துணைவேந்தர் நினைத்தால் மட்டுமே, துணைவேந்தர் செயல்பட்டால் மட்டுமே எதுவும் நிறைவுக்கு வரும் என்பது சட்டம், சிண்டிகேட், செனட், அகாடமிக் கவுன்சில். அதை நிறைவேற்றுபவர் துணைவேந்தர்கள் மட்டுமே. அப்படி தகுதியுடைய துணைவேந்தர் மரியாதைக்குரிய துணைவேந்தர் திரு சந்தோஷ்குமார் அவர்கள் தான் அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அதுல இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ் வளர்ச்சி மாநாடுன்னு சொல்லி நானும் டாக்டர் சம்பத்து ஃபுல் சூட்ல வந்திருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு தமிழ் மாநாட்டுக்கு வர்றது மாதிரி வந்திருக்காரு சார் துணைவேந்தர். அவருக்கு பாராட்டுகள். அத்தோடு கூட திரு பாலஸ்வரன் அவர்கள் சகோதரர் சம்பத் கூடவே இருந்து அரும்பணியாற்றிருக்கிறார்கள். இவ்வளவு இடையில எப்படியா திருவாசகத்தை தலைமையா போட்டீங்க? ஒரு கேள்வி. அறிஞர்கள் மத்தியிலே ஒரு சாதாரண எப்படி இதுக்கு மேடை ஏறுவது? எனக்கு தெரிஞ்ச மூணே மூணு காரணங்கள், சீக்கிரம் முடிச்சுட்டு மேடையை கொடுத்துறேன். முதல் காரணம், ஒருவேளை திருவாசகம் என்ற பெயர் காரணமோ என்னவோ தெரியவில்லை. தமிழ் வளர்ச்சிக்கென்று ஒரு மாநாடு, அதில் பல துணைவேந்தர்கள் மேடையேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன் திருவாசகத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து மரியாதை கொடுக்கலாம் என்ற காரணம் கூட இருக்கலாம். ஏனென்று கேட்டால், திருவாதவூரில் பிறந்த மாணிக்க வாசகர் சொக்கநாதர் முன்னால் பணிந்து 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 பாடியது திருவாசகத்தில் தானே. அப்ப சொக்கநாதர் கொடுக்கிற மரியாதை, தமிழுக்கு கொடுக்கிற மரியாதை, திருவாசகத்துக்கு கொடுக்கிற மரியாதை தான் இந்த மேடையில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மரியாதை என்பது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இரண்டாவது, இங்கே அமர்ந்திருக்கிறார்களே துணைவேந்தர்கள், இவர்களின் பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் தாய் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். உண்மைதானே? உண்மையிலும் உண்மைதான். அப்ப தாய் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக அந்த திருவாசகத்தை தலைமையேற்க சொல்வது நியாயமும் தானே, சரியும் தானே? அப்படி இது இரண்டாவது காரணமாக இருக்கலாம். மூன்றாவது காரணம் கூட உண்டு. என்ன உண்டு? இந்தியாவில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகமாகிய ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு பல்கலைக்கழகத்திற்கும் பல்கலைக்கழகத்தினுடைய தலைவராக, நூறாவது தலைவராக பணியாற்றியவன் திருவாசகம் என்பதற்காக கூட, துணைவேந்தர்கள் மரியாதைக்காக கூட அமர்த்திருக்கலாம். ஆதலால் இதுதான் காரணமே ஒழிய இவர்களை விட நான் நன்றாக பேசுவேன் என்பது புரிந்து கொள்ள வேண்டாம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, திருவாசகம் தமிழ் எப்படி மரியாதை பெற்றிருக்கிறது? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இடம் அழகப்பர் கல்லூரி, இன்று அது அழகப்பர் பல்கலைக்கழகம். மாணவருடைய பேரவை, யூனியன் இண்டக்ஷன் ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம்ல நான் ஒரு ப்ரீ யூனிவர்சிட்டியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் உட்கார்ந்துருக்க வரிசையா ஒரு ஓரத்துல என்ன உட்கார வச்சிருக்காங்க. கடைசியில பியூசி ரெப்ரசன்டேட்டிவ் தானே, சேர்மன் செக்ரட்டரி தனித்தனியா உட்கார்ந்துருக்காங்க. அப்பா கல்லூரி முதல்வர் இருக்கிறார். அன்றைய கல்லூரி முதல்வர் தமிழறிஞர், மிகப்பெரிய தமிழறிஞர், நாடறிஞ்ச தமிழறிஞர் டாக்டர் வாசுகு மாணிக்கனார். வாசுகு மாணிக்கனார் கல்லூரி முதல்வர். விழா ஆரம்பிக்க இருக்கிறது. வரவேற்புரை முடிந்து விட்டது. மத்தியிலே அமைந்திருந்த கல்லூரி முதல்வர் என் இடத்திற்கு வந்தார். என் இடத்திற்கு வந்து, திருவாசகம் நீ போய் என்னிடத்தில் உட்கார் என்று சொன்னார். ஏன்னா சின்ன பையன் பெரிய யூனிவர்சிட்டி என்னையா உட்கார சொல்றாரு? இல்லை இல்லைன்னு பயந்தேன். அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று சொன்னார். என்ன அர்த்தம்? அன்று வந்திருந்த சிறப்பு விருந்தினர் முதல்வருக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தார். அவர் பேர் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகம் திருவாசகமும் ஓரிடத்தில் நான் பார்க்க விரும்புகிறேன் என்று அமரச் சொன்னவர் டாக்டர் வாசுப்பா மாணிக்கனார். அப்ப எந்த அளவிற்கு முன்னால் பொறுப்பில் இருந்த முதல்வர்களும் முன்னால் இருந்த துணைவேந்தர்களும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இந்நாள் எப்படி கொடுக்கவில்லை என்று சொல்ல வருவேன், பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்தபடியாக இது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் அன்று அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வெள்ளி விழா சிறப்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நான் துணைவேந்தர். மேடையிலே அமர்ந்திருப்பவர்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam. பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய சுர்ஜித் சிங் பர்னாலா. அதற்கு அடுத்து அமர்ந்திருந்தவர் முத்தமிழறிஞர் அன்றைய முதல்வர் டாக்டர் மு கருணாநிதி அவர்கள். விழா தொடங்கியது, நடந்து கொண்டிருக்கிறது. கலைஞர் பேசிக் கொண்டிருக்கிறார். என் பக்கம் திரும்பி doctor A P J Abdul Kalam, president of India, Thiruvasagam என்றார்.
ஐயா என்று President of India he called the Vice Chancellor, கொஞ்சம் பக்கத்துல வந்து உட்காருங்கன்னாரு. அந்த இடம் யாரு பேசிக்கிட்டு இருக்கிறது? முதலமைச்சர். அவருடைய இடம். எவ்வளவு பெரிய புரோட்டோக்கால், எவ்வளவு பெரிய பயம், நெஞ்சில எப்படி இருக்கும். வாயார் அவருக்கு ஒரு அன்பான ஆள். நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க, அன்பான ஆள். உட்காருங்க. நான் அப்படியே ஒட்டி ஒட்டாமலே உட்கார்ந்தேன். ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லிட்டு போனார். என்ன கேள்வி? உனக்கு திருவாசகம்னு பேர் வச்சது யார் யாருன்னு கேட்டார். வெள்ளி விழா ஆண்டுங்க கூடியிருக்கான் கூட்டம், பெருங்கூட்டம் கூடியிருக்கான். அவருக்கு இருந்த ஒரே விஷயம், உனக்கு திருவாசகம் எப்படி பேர் வச்சார் அப்படின்னாரு. அது ஒரு பெரிய கதை, இப்ப சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். பரவாயில்ல, இன்னொரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், அதோட நீ இடத்துக்கு போயிரு. என்ன திருவாசகம்னு பேர் வச்சிருக்கீங்க, உனக்கு திருவாசகத்துல எத்தனை பாடல் தெரியும்னு கேள்வி கேட்டார். அருமையான கேள்விங்க. அதனால இனிமே யாரும் அப்படி அப்படி பேர் வச்சா கவனமா கவனமா இருங்க. நான் சும்மா இருக்க முடியாது, ஒரு நாலஞ்சு பாடல் தெரியுமே, அதெல்லாம் கிடையாது. அடுத்ததான் நான் உன்னை பார்க்கும்போது குறைஞ்சது நூறு பாடலாக படித்திருக்க வேண்டும் சொல்லி கட்டளையிட்டேன். நான் சொல்ல வருவது, துணைவேந்தர் திருவாசகத்துக்கு கொடுத்த முக்கியம் அல்ல, ஒரு நாட்டுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஒரு தமிழ் காவியத்திற்கு, தமிழ் இலக்கியத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நாம் இன்று கொடுக்கிறோமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்று அண்ணா பல்கலைக்கழகம் உண்மையிலேயே மரியாதைக்குரிய துணைவேந்தர் திரு வேல்ராஜ் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும், எவ்வளவு பாராட்டினாலும் தகும். எந்த பல்கலைக்கழகமும் இந்த அளவிற்கு சென்னையில் குறிப்பாக முன் வந்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய சம்பத் அவர்கள் இணைந்து செய்வது என்பது மிக அபூர்வம், மிக ஆச்சரியம். குறிப்பாக இப்படியான கலையரங்குகளில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நடத்தியிருக்கும், நானோ டெக்னாலஜி பற்றி பேசியிருப்பார்கள், ஆயிரம் சப்ஜெக்ட் பேசியிருப்பார்கள். ஆனாலும் கூட உங்களுக்கும் நமக்கும் இடமளித்திருக்கின்ற திரு வேல்ராஜ் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். நண்பர்களே, இப்பதான் வர்றேன். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி பிரமாதமா சொன்னாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் நம்மளோட உமான்னு நினைக்கிறேன், அவங்க நிறைய சொன்னாங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒரு பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கல்லூரிகள், தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பது மாணவ மாணவிகள். பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், மாணவர்கள் எல்லாருக்கும் மறந்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள், ஒதுக்கி விட்டார்கள் தமிழையும் தமிழ் மொழியையும் என்பது என்னுடைய ஆணித்தரமான குற்றச்சாட்டு. என்னுடைய ஆணித்தரமான குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு என்று சொல்லை விட குறை என்று சொல்வது மிக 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 அவசியம். ஏன் நீனும் தானே துணைவேந்தரா இருக்க, நீனும் தானே துணைவேந்தரா இருக்க, அப்ப உனக்கு இது ஏற்காதா? நிச்சயம் நான் எக்ஸப்ஷனல், நிச்சயம் நான் எக்ஸப்ஷனல். எப்படின்னு வர்றேன் கேளுங்க. உயர்கல்வி வளாகத்தில் தமிழ் இல்லை.
உயர்கல்வி வளாகத்தில் தமிழ் இல்லை. தமிழ்னா அவன் கொச்சை தமிழ்ல பேசி சுத்திக்கிட்டு தர்றான், அவ்வளவுதான். வகுப்பறைகளில் தமிழ் இல்லை, பாடத்திட்டத்தில் தமிழ் இல்லை, மேடைகளில் தமிழ் இல்லை, மேடைகளில் தமிழ் இல்லை, கலை நிகழ்ச்சிகளில் தமிழ் இல்லை. பைனான்ஸ் கல்ச்சரல் ப்ரோக்ராம் இருபது நடத்தினா ஒரே ஒரு ப்ரோக்ராம் தமிழுக்கு கொடுக்குறான், பத்தொன்பது ப்ரோக்ராம் ஆடுறான், பாடுறான், கொண்டாடுறான், பலவிதமான ட்ரெஸ்ல வர்றான். எப்படி தமிழ் வளரும்னு நினைக்கிறீங்க? ஆனால் இதற்கு அரசு காரணம் அல்ல, மத்திய அரசோ மாநில அரசோ காரணம் அல்ல. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். அமைச்சர்களும் அரசும் இதை செயல்படுத்த திட்டங்கள் கொடுக்கின்றன. ஆனால் செயலாக்க வேண்டியது யாருடைய தலைமை? துணைவேந்தர்களுடைய கடமை. அது நடக்கிறதா நடக்க இல்லையா என்பதுதான் முக்கியமான விஷயங்கள். அதில் அரசு என்ன செய்தது தெரியுமா? இங்கு சொல்லப்பட்டது, சொல்லாமல் இருக்கப்பட்டது, நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தமிழறிஞர்கள் பேரில் தான் உருவாக்கப்பட வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டு முதலாவதாக தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு தமிழறிஞருடைய பெயர் வைத்த பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு சேரும் என்றால் மிகையாகாது. மனோன்மணியார் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலி, அதனை போல வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூரில். இவருக்கெல்லாம் விட மிக முக்கியமாக நாங்கள் எல்லாம் பிற்காலத்து துணைவேந்தர்கள். அக்காலத்து துணைவேந்தர்களுக்கு எந்த அளவுக்கு தமிழுக்கு மரியாதை கொடுத்தார் என்று சொன்னால், மரியாதைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை அவர் துணைவேந்தராக்கிறார். தேப்போ மீனாட்சி சுந்தரத்துக்காக அல்ல, ஒரு தமிழறிஞர் பல்கலைக்கழகத்தில் தலைவராக வேண்டும் என்று துணையாற்றினார். அதனை போல மிகப்பெரிய தமிழ் அறிஞர் மு வரதராஜனை துணைவேந்தராக்கிய பெருமை டாக்டர் கலைஞருக்கு உண்டு. அதனை போல இன்னும் பல்வேறு தமிழ் அறிஞர்களை துணைவேந்தராக்கிய பெருமை மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களுக்கு உண்டு. ஏன் அப்படி ஆக்கினார் என்று சொன்னால் என்னுடைய கருத்து, அப்படி இருக்கிற போதாவது அந்த துணைவேந்தர்கள் தமிழையும் தமிழ் மொழியையும் காப்பாற்றுவார் என்பதற்காக ஆக்கினார்கள். சரி, காலங்கள் கடந்து விட்டன. இனிமேலும் துணைவேந்தர்கள் அதை செய்ய வேண்டியது கடமை இருக்கிறது. கடமை நடக்கிறதா என்பதுதான் முக்கியமான காலகட்டம். நண்பர்களே, நான் முதல்ல சொன்னது போல வாசுப்பா மாணிக்கனாரையும் துணைவேந்தராக்கிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அவரும் பேரறிஞர் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே வரிசையில் ஒதுக்க முடியாது முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களும் அவர்கள் காலத்தில் தான் பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகமே அவர் காலத்தில் வந்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசினாலும் கூட நிச்சயமாக நாம் நன்றி கொடுக்கப்பட்டிருக்கிறோம். நவ் நான் அவர் கேட்கிற கேள்விகள் என்ன என்று கேட்டால், துணைவேந்தர்கள் உண்மையாகவே மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய அரசர்கள், the king of the kingdom, அவ்வளவு பவர் இருக்குங்க, அவ்வளவு பவர் இருக்கு துணைவேந்தருக்கு. பவர் துணைவேந்தருக்கு இல்லாத பவரே கிடையாது. ஒரு காலத்தை இவர் சொல்லுவார், சபாநாயகர் பாண்டியன் ஒன்று சொன்னாரு, சபாநாயகருடைய பவர் எவனுக்குமே தெரிய மாட்டேன்னு சொல்லுவாரு. சேஷன் சொல்லுவாரு, எலெக்ஷன் கமிஷனருக்கு பவர் எவனுக்குமே தெரியும் சொல்லுவாரு. துணைவேந்தருக்குள்ள பவர் பவர் தான். அவர் நினைக்காம ஏ டு இசட் எதுவுமே உள்ள நுழைய முடியாது. அப்படி பவர் உள்ள துணைவேந்தர்களே, ஏன் இன்னும் நீங்கள் உங்களுடைய தாய்மொழிக்கு நீங்கள் இன்னும் முழுமையாக பணியாற்றவில்லை என்பதுதான் என்னுடைய எங்களுடைய வருத்தமும் கூட. உங்களால் முடியும், நீங்கள் செய்திருக்கிறீர்கள், இன்னும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டி, நாங்கள் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, நாங்கள் வந்து கால்நடை பல்கலைக்கழகம், நாங்கள் மீன் பல்கலைக்கழகம், இங்கெல்லாம் தமிழ் என்ன செய்வது? அந்த கதையே வேண்டாம். நாங்கெல்லாம் அடிக்கடி வெளிநாடு போறோம், எல்லாரும் போறோம், ஜப்பான் போறோம், சைனா போறோம், ஜெர்மனி போறோம். அங்க எல்லாம் அவன் தாய்மொழியில தான் அத்தனையுமே, அவன் தாய்மொழியில தான் அத்தனையுமே. நோபல் லாரட்ஸ் பேரை எழுதி வச்சிருக்கான். அந்த நோபல் லாரட்ஸ் தன் ஆராய்ச்சியை தமிழ்ல தான் பண்ணியிருக்கான். அப்போ அங்கே போயிட்டு வந்த பிறகாவது நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய காலகட்டங்களில் நம்முடைய ஆளுகையில் எப்படி தமிழை வளர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்க வேண்டும், அல்லது இனிவரும் காலங்களில் திட்டமிடுவது அவசியம். நேரம் கருதி முடிக்க விரும்புகிறேன். திருவாசகம், நீ என்ன செய்த, உனக்கு என்ன குவாலிபிகேஷன் இப்படி பேசுறதுக்கு இருக்கிறதுனால பேசுறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். நம்பர் ஒன், பிஹெச்டி தீசிஸை தமிழ் பாடத்தில் மட்டும் தமிழில் சமர்ப்பிக்கலாம் என்பதை மாற்றி அத்துணை பாடத்தினுடைய பிஹெச்டியும் கூட தமிழில் சமர்ப்பிக்கலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த திருவாசகம். ஆராய்ச்சி என்பது அநேகமா துணைவேந்தர் பேசுவாங்க, தாய்மொழியில் சிந்தித்து தாய்மொழியில் எழுதி தாய்மொழியில் கலந்து வருகின்ற முடிவுதான் உண்மையான ஆராய்ச்சி முடிவு. எத்தனை பேர் தெரியுமா கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரியில நல்லா ரிசர்ச் எல்லாம் பண்ணிடுவான், பிரமாதமா பண்ணிடுவான். சளியை பிடிச்ச பிஹெச்டி தீசிஸ் இங்கிலீஷ் எழுத தெரியாது, போயிடுவான். கேள்விப்பட்டமா இல்லையா? காரணம் அவங்க படிச்சது தாய்மொழி தமிழ். அப்படி பிள்ளைகளுக்கு பூரா நான் தான் ஒரு சந்தர்ப்பத்தில் டாக்டர் கலைஞர்களுடைய பிறந்த நாள் விழாவில் என்னை பேச சொன்னார்கள். அவருக்கு என்னுடைய அவருக்கு என்னுடைய அறிவிப்பாக அன்பளிப்பாக அன்று அனௌன்ஸ் பண்ணேன். எந்த பாடம் படித்திருந்தாலும் கூட பிஹெச்டி தீசிஸை அவர்கள் தமிழில் சமர்ப்பிக்கலாம் என்று கொண்டு வந்தது. இன்று வரை சென்னை பல்கலைக்கழகத்தில் சட்டமாக இருக்கிறது. இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் இருக்கிறார்கள். இது உண்மையும் கூட.
ஏன் ஜப்பான்ல செய்யறான், ஏன் சைனால செய்யறான், ஏன் ஜெர்மனில செய்யறான், நம்ம ஏன் செய்யக்கூடாது? அடுத்து செனட்ல ஒரு கேள்வி கேட்டார், இது எப்படி சார் எவாலுவேட் பண்றது, தமிழ்ல இங்க இருந்து அனுப்புனா எப்படி எவாலுவேட் பண்ண முடியும்னு கேள்வி கேட்டான். முடியும் யா, நினைச்சா முடியும். நம்ம ஆட்கள் இங்க இருக்காங்க, உலக நாட்டில் இல்லாத ஆளே கிடையாது. ஒன்று, இரண்டு, இந்த ரெண்டு மணித்துள்ள முடிய சொல்லியிருக்காங்க. நீ எல்லாம் பேசுனாங்க. இன்ஜினியரிங்ல ஒரு பாடம் வைக்கணும், கெமிஸ்ட்ரியில ஒரு பாடம் வைக்கணும். உங்களுக்கு தெரியுமா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல பிகாம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஒரு கோர்ஸ் இருக்கு. அதுக்கு தமிழே கிடையாது. ஒரு காலத்துல தமிழே கிடையாது இங்க பிகாமுக்கு. மற்றவெல்லாம் படிப்பான், பிஏ படிப்பான், பிஎஸ்சி படிச்சா எல்லாம் படிப்பான். இன்னும் இதுல வேற நான் ராயல் பிகாம் சொல்லிக்கிட்டு ரவுண்ட் அடிப்பாங்க காலேஜுக்குள்ள. மாவன நீ அப்படியா சொல்றாங்கன்னு சொல்லி என் காலத்தில் பிகாம் பையனும் ஒரு பேப்பர் தமிழ் படித்தே ஆக வேண்டும் என்று சட்டம் இயற்றவன் திருவாசகம். மூணாவது, அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், அவர் காலத்துலதான் இங்கிலீஷ் மொழி படித்தாலும் தமிழ் எழுதலாம்னு சொல்லி. அமைச்சர் அவர்களே, என் காலத்தில் இங்கிலீஷ் மொழி படித்தாலும் தமிழ் எழுத, அண்டர் கிராஜுவேட் மட்டும் இல்ல, நீ போஸ்ட் கிராஜுவேட் எழுதினான்னு அனுமதி கொடுத்ததும் இந்த திருவாசகம் தான். நாலு, கிளாக் டவர் மிகப்பெரிய அடையாளம் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு. கிளாக் டவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கிளாக் டவரை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தரம் திருக்குறள் சொல்லியும் அதற்கு பொருள் சொல்லியும் உருவாக்கி கொடுத்தவன் இந்த திருவாசகம் துணைவேந்தர் என்பது மறக்க முடியாது யாராலும். அதே போல அழகா சொன்னாங்க, பிரேயர் சாங். யாராவது வாய்ப்பு கிடைத்து கோயம்புத்தூருக்கு இன்னைக்கு போனீங்கன்னா, மருதமலை போனீங்கன்னா கரெக்டா ஒன்பது மணிக்கு அந்த கேட்ல நில்லுங்க. இன்னைக்கு ஒலிக்கிறது பாரதியாருடைய பாடல். ஸ்கூல் மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துல வந்து பிரேயர் சாங் இருக்குன்னா சுப்பிரமணிய பாரதியார் பாடலை போட்டு தான் அந்த பல்கலைக்கழகம் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறது. நல்லவை திண்ணிய நல்லவை என்ன வேண்டும் அறியவிட பட்டம்மாள் பாடின பாடுங்க, எண்ணிதல் முடியல் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே என்ன வேண்டும் பாடல் இன்றும் ஒலிக்கிறது. நான் வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அமர் பல்கலைக்கழகத்திற்கு ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா இந்த பாடலோடு தான் ஆரம்பிக்கிறது. நார்த் இந்தியன் இருக்கான், வெளிநாட்டுக்காரன் இருக்கான், சிந்திக்கிறான், என்னடா தமிழ்னு சொல்லி. We are giving translation. மொழியை அப்படித்தாங்க வளர்க்கணும். சும்மா ஒரு திட்டத்தை போட்டு நாலு பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தா பத்தாது, முழுதும் வளர்க்க வேண்டும். முடிச்சிடறேன் சார். கடைசியா நான் சொல்ல வேண்டியது, ஏங்க சரி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இந்த மெயின் கேம்பஸ்க்கு பேர் உங்களுக்கு தெரியுமா? சேப்பாக் கேம்பஸ் சொல்லுவாங்க. அதை மாத்தி தொல்காப்பிய வளாகம்னு மாத்தி கொடுத்தவன் நான் தான். தொல்காப்பிய வளாகம் உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உள்ள வர்றான், அவன் லெட்டர் அடிப்பான், மெயில் போடுவான், பேசுவான். தொல்காப்பியம்னா யாரு? தொல்கா பாட்டி மீன் தொல்காப்பியம் வருமா இல்லையா? மெரினா கேம்பஸ் வச்சிருந்தான், அதை தூக்கி திருவள்ளுவர் கேம்பஸ் மாத்துறேன். கிண்டி கேம்பஸ் வச்சிருந்தான், அதை போய் மறைமலை நகர் கேம்பஸ் மாத்துறேன். அதே மாதிரி தரமணி வச்சிருந்தாங்க, சேக்கிழார்னு மாத்துறேன். ரைட். எஃப் பிப்டீன் ஒரு சின்ன ஆடிட்டோரியம் உள்ள அதை பெரியார் ஹால்னு மாத்துறேன். மிக பிரமாதமா இருந்துச்சு, எல்லாரும் பாராட்டினாங்க. என்னமோ எனக்கு அடுத்து வந்த துணைவேந்தர் அத்தனை போடையும் எடுத்து போட்டு சேப்பாக் ஆகிட்டார், திரும்பவும் மெரினா காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டாரு, அதுக்கு பிறகு மாத்திட்டாரு. துணைவேந்தர் அவர்களே, நான் சொன்னதுல அர்த்தம் இருக்கா?
துணைவேந்தர் நினைத்தால் தமிழை வாழ வைக்கலாம், துணைவேந்தர் நினைத்தால் தமிழை எடுத்து வச்சு மூடலாம். Is it okay? ஆதலால் இதுக்கு மேல முடிச்சிடறேன், சண்டைக்கு மட்டும் வராங்க. கலைஞருடைய படைப்புகள் நாடு முழுவதும் போக வேண்டும் என்பதற்காக பனிரெண்டு படைப்புகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட பெருமையும் எனக்கு இருக்கிறது. நண்பர்களே, எப்பா எப்படிப்பா மினிஸ்டர் சொல்லிட்டு போனார், ஏதாவது ரெக்கமெண்டேஷன் இருந்தா சொல்லுங்க நான் செய்யறேன்னு சொன்னார். நான் ரெண்டு ரெக்கமெண்டேஷன் மட்டும் சொல்றேன். எப்படி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துல நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் என்எஸ்எஸ் ஒன்று இருக்கு, அதுக்கு ஒரு கோஆர்டினேட்டர் ஒன்று போடுறீங்களோ, ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் டிபார்ட் தமிழ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் போடுங்க, அதுக்கு ஒரு கோஆர்டினேட்டர் போடுங்க. வேலையே அதான் தான் இருக்கணும். நீங்க சொல்லுவீங்க, இல்ல இல்ல டிபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ், என்னத்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ், ஒன்னும் கிழிக்கல. அங்கே அவங்களுக்கு உள்ள பிஹெச்டி பார்க்கணும், கிளாஸ் எடுக்கணும், பேப்பர் வரணும், அப்படியே போயிட்டு இருக்காங்க. தமிழ் வளர்ச்சிக்கு எந்த டிபார்ட்மெண்ட் சொல்லல. நான் ஏன் ஆத்தென்டிக்கா பேசுறேன்னா எனக்கு பேசுற அளவுக்கு தைரியம் இருக்கு, உண்மையும் இருக்கிறதுனால பேசுறேன். அதனால ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் எப்படி காலேஜில் வந்து என்எஸ்எஸ் ஆபீசர்னு போடுறியோ, தமிழுக்குன்னு ஒரு தனியா ஒரு ஆசிரியர் போடு. அவன் வேலையும் இதாக தான் இருக்கணும், வேற எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, அது மருத்துவமாக இருக்கட்டும் அல்லது எந்த படிப்பாக இருக்கட்டும், கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பேப்பர் தமிழ்ல அவன் எழுதியாகணும், எழுதியாகணும், எழுதியாகணும். கடைசியா எல்லா எலிஜிபிலிட்டிக்கும் மூணு சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கிறீங்களப்பா, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ். இதே மாதிரி தமிழை எடுத்தேன்னா என் பையன் படிக்க மாட்டானா? தமிழை எடுத்தா என் பையன் படிக்க மாட்டானா? படிக்க மாட்டானா இல்லையா? படிப்பான். மாணவர்களுக்கு அந்த உணர்வு உண்டு. ஜல்லிக்கட்டு எப்படி வந்தா தமிழ் மாணவன், அவனுக்கு உணர்வு இருக்கு. உணர்வை ஊட்டக்கூடிய சக்தியும் உணர்வை ஊட்டக்கூடிய விருப்பமும் உணர்வை ஊட்டக்கூடிய மைண்டும் பல்கலைக்கழகத்தினுடைய தலைவர்களுக்கு இருக்குமேயானால் கெஞ்சுவதில்லை பிறர்வால், எவர் செகட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியை நாட்டையும் காக்காமல் துஞ்சுவதில்லை, தமிழரன் புகழெழுந்தால் விஞ்சுவதில்லை உலகத்தில் என்று சொன்ன பெருஞ்சித்திரனாருடைய பாடலை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.